டிசம்பர் மாதம் 10ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு தெய்வமே, கண்ணின் மணி போல ஒவ்வொரு நாளும் எங்களை பாதுகாக்கிறவரே, எங்களை பராமரிக்கிறவரே, எங்களை விட்டு கொடுக்காமல் அப்பா, நாங்கள் பாவத்தில் வாழ்ந்த போதும், நாங்கள் பலவீனத்தோடு இருக்கின்ற பொழுதும், நாங்கள் உம்மை தேடின பொழுதும் தேடாத பொழுதும், நாங்கள் உம் நினைவாய் இருக்கும் பொழுதும் இல்லாமல் இருக்கும் பொழுதும் எங்கள் நினைவாகவே இருக்கிறவரே, எங்களை ஆசீர்வதிக்கவே விரும்புகிறவரே, எங்களை தூக்கி சுமக்கிறவரே, எந்த சூழ்நிலையிலும் எங்களை விட்டு கொடுக்காதவரே, நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. இந்த நாள் முழுவதும் உம்முடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து எல்லா விதமான ஆபத்திற்கும் விபத்திற்கும் விலக்கி உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைத்த உம்முடைய தயவுக்காக நன்றி அப்பா. உண்ண உணவு கொடுத்து, உடுக்க உடை கொடுத்து, இருக்க இருப்பிடம் கொடுத்து, அன்பு செய்ய எங்களை சுற்றிலும் உறவுகளை கொடுத்து, எதிலுமே குறைபடாமல் நிறைவாய் நீர் எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கின்றீர். நன்றி சொல்லி நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வமில்லை, உமக்கு நிகர் ஒருவருமில்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. நீர் ஒருவரே எங்கள் அன்புக்கும் எங்கள் ஆராதனைக்கும் உரியவர். நீர் ஒருவரே மகா பரிசுத்தமுள்ள கடவுள். நீர் ஒருவரே துதிகளின் மத்தியில் அசைவாடுகிறவர். நீர் ஒருவரே அப்பா நாங்கள் இருப்பது போல எங்களை ஏற்றுக்கொள்கிறவர், எங்களை அணைக்கின்றவர், எங்களுக்கு ஆறுதல் தருகின்றவர், எங்கள் அடைக்கலம் எங்களுக்கு கேடகமா இருக்கிறவர், நாங்கள் நம்பும் புகலிடமும் மறைவிடமும் உறைவிடமா இருக்கிறவர். எந்த சூழ்நிலையிலும் எப்பொழுதும் இம்மானுவேலா எங்களோடு எங்களுடைய இரண்டர கலந்திருக்கிறவர். நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. இந்த நாள் முழுவதும் நாங்கள் பெற்றுக்கொண்ட சகல நன்மைத்தனங்களுக்காகவும் நன்றி அப்பா. நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் நாங்கள் ஆசிப்பதற்கும் நாங்கள் வாஞ்சிப்பதற்கும் எங்கள் தகுதிக்கும் எங்கள் திறமைக்கும் மேலாகவே நீர் எங்களை ஆசீர்வதிக்கின்றீர், ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கின்றீர். அதிகாலை இன்று எழுந்த நேரம் முதல் இந்த நொடிப்பொழுது வரைக்கும் நாங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்கள் ஏராளம் ஏராளம். இருதயத்தின் ஆழத்திலிருந்து அப்பா, நீர் ஒருவரே பரிசுத்தர், நீர் ஒருவரே தூயவர், நீர் ஒருவரே சர்வ வல்லமையுள்ளவர், நீர் ஒருவரே எல்லா புகழ்ச்சிக்கும் எல்லா ஆராதனைக்கும் உரியவர் என்று சொல்லி உம்முடைய பரிசுத்த நாமத்தை, உன்னத நாமத்தை, உயரிய நாமத்தை நாங்கள் துதித்து பாடுகிறோம், ஆராதித்து பாடுகிறோம். இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் நன்றி. அவர்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி அப்பா. ஒவ்வொரு நாளும் புதிய புதிய பல நாள் எங்களை இடை கட்டுகின்றீர். உம்முடைய அன்பு முடிவுறுவதில்லை, உம்முடைய இரக்கம் தீர்ந்து போகவில்லை, அது புதிதாக இருக்கிற என்ற வார்த்தையின் பிரகாரம் புதிதான உம்முடைய அன்புனால், புதிதான உம்முடைய ஆற்றலினால், விண்ணக அபிஷேகத்தினால் நீர் எங்களை நிரப்புகின்றீர், எங்களை இடைகட்டுகின்றீர். நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நல்ல ஆயனை போல் எங்களை தூக்கி சுமக்கின்றீர் அப்பா. நீருள்ள மேய்ச்சலுக்கு எங்களை அழைத்து செல்கின்றீர். நாங்கள் ஒரு நொடியும் ஒரு கணமும் உம்மை விட்டு விலகாதபடிக்கு எங்களை சுற்றிலும் நிழலான நிஜமான நிழலாய் எங்களோடு கூட உடன் பயணிக்கின்றீர். நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. தாய் கன்னிமரியாளோடும் விண்ணக கூட்டத்தினரோடும் சேர்ந்து எல்லா காவல் சமனசுகள், மறைசாட்சிகள், வேத சாட்சிகள் யாவரோடும் இணைந்து நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் நன்றி.
அவர்கள் பெற்றுக்கொண்ட சகல ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக, எங்கள் பலவீனங்களோடு, எங்களுடைய சக்தியோடு, எங்களுடைய ஆற்றலோடு அப்பா உம்மை நாங்கள் ஆராதித்து வணங்கி எங்களை முழுவதுமாய் நாங்கள் சமர்ப்பணம் செய்து ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். அப்பா, இது ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையை தந்து நீர் எங்களோடு கூட பேசுகின்றீர். இரு பக்கம் வெட்ட வாளினும் கூர்மையான உம்முடைய வார்த்தை, எங்களை தினப்படுத்துகிற உம்முடைய வார்த்தை, எங்களை நெறிப்படுத்துகிற உம்முடைய வார்த்தை, எங்களை ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை நடக்க வேண்டிய பாதையை காட்டி கொடுத்து எங்களுக்கு ஆலோசனை தருகின்ற உம்முடைய வார்த்தை ஒவ்வொரு நாளும் எங்களை ஆறுதல் தருகிறது, எங்களை பலப்படுத்துகிறது. இன்று நாளிலும் கூட ஒருவரும் நெறி தவறி போய்விடக்கூடாது என்ற உண்மையை காணாமல் போன ஆடு உவமையின் வழியாக எங்களுக்கு சொல்லித் தருகின்றீர். எகிப்திலிருந்து விடுவித்து பாலும் தேனும் பொழிகின்ற கானான் நாட்டில் குடியமர்த்திய இதோ இஸ்ராயல் மக்கள் உமக்கு உண்மையா இருந்திருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் அவ்வாறு இல்லாமல் வேற்று தெய்வங்களை வழிபட்டார்கள். இதனாலேயே அவர்கள் நாடு கடத்தப்பட்டு அந்நிய அடிமைகளாய் வாழ்ந்து பலவிதமான துன்பங்களை அனுபவித்தார்கள். இத்தகைய சூழ்நிலையில் தான் நீர் இறைவாக்கினர் எசாயா வழியாக ஆறுதல் கூறுங்கள் என்று சொல்லி, அவள் குற்றம் மன்னிக்கப்பட்டது, அவள் தன் பாவங்கள் அனைத்திற்கும் ஆண்டவர் கையில் இருமடங்கு தண்டனை பெற்றுவிட்டாள் என்று கூறுகிறது. ஆமாண்டவரே, இந்த முதல் வாசகத்தில் தான் நாங்கள் வாசிக்கின்றோம். நற்செய்தியிலும் கூட இதோ வழி தவறி அலையும் ஆட்டை தேடிச் செல்லும் ஆயன் உவமையை நீர் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர். இந்த உவமையின் வழியாக யாரும் வழி தவறி போய்விடக்கூடாது, யாரும் நித்திய நரகத்திற்கு தள்ளவிடப்பட்டு கூடாது, யாரும் நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ளாமல் மரித்துவிடக்கூடாது என்று சொல்லி இதோ இந்த உவமை எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றேன். ஆமாண்டவரே, உம்முடைக்கு நாங்கள் ஒவ்வொருவருமே விலை மதிப்பில்லாதவர்கள். அதனாலேயே நீர் எங்களை தேடி வருகின்றீர். அப்பா, நாங்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய பார்வையில் விலையேற பெற்றவர்கள். ஆண்டவரே, எங்களை இந்த உலகத்தில் யாருமே இல்லாதது போல, நாங்கள் ஒருவர் மாத்திரமே இருப்பது போல எங்களை தனிப்பட்ட முறையில் நீர் எங்களை நேசிக்கின்றீர். ஆமாண்டவரே, கூட்டம் கூட்டமாய் எங்களை நேசிக்கவில்லை, குடும்பம் குடும்பமாய் நீர் எங்களை நேசிக்கவில்லை. உலகத்தை அப்பா முழுமையாய் நீர் நேசித்தாலும் எங்களை ஒவ்வொருவரையும் நீர் தனித்தனியாய் நாங்கள் இருப்பது போல எங்களை நேசிக்கின்றீர், எங்களை அன்பு செய்கின்றீர், எங்களை அரவணைக்கின்றீர், எங்களை ஆற்றி தேற்றுகின்றீர். உம்முடைய அன்பு பரிசுத்தமுள்ள அன்பு, நிலையான அன்பு, நிரந்தரமான அன்பு, மாறாத அன்பு, மறையாத அன்பு, எதையும் எதிர்பார்க்காத அன்பு, எல்லையில்லா அன்பு. இருதயத்தின் ஆழத்திலிருந்து இந்த அன்பிற்காக நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த அன்பினாலே நீர் எங்களை காயப்பட்டிருந்த எங்களை, அடிக்கப்பட்ட எங்களை, நொறுக்கப்பட்டிருக்கிற எங்களை நீர் தேடி தேடி வருகின்றீர். மார்போடு சேர்த்தணைத்து எங்கள் காயங்களுக்கு கட்டுப்போடுகின்றீர். ஒரு நல்ல ஆயன் அப்பா கால் ஒடிந்த ஆட்டை தூக்கி சுமப்பது போல அப்பா நீர் எங்கள் கால், நாங்கள் கால் தடுக்கி விழும் பொழுது நீர் எங்களை தூக்கி சுமக்கின்றீர், எங்கள் காயங்களுக்கு கட்டு போடுகின்றீர் அப்பா. ஓ இருதயத்தின் ஆழத்திலிருந்து நல்ல ஆயனுக்குரிய உம்முடைய அன்புக்காக நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நன்மையை விட தீமை கண்களுக்கு பளபளப்பாக இருப்பதால் இதோ எங்களுள் அநேக தீமையில் விழுந்து விடுகிறோம். மனிதர்கள் நாங்கள் விதத்தையே அறுவடை செய்கிறோம் என்பதை மறந்து அநேக நேரம் நாங்கள் தீமையை தான் செய்கின்றோம் ஆண்டவரே. அப்பா, மன்னிப்பதில் நீர் உமக்கு நிகர் எவருமே இல்லை. இதோ நாங்கள் உம்மண்டை வந்து எங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு மன்றாடும் பொழுது இதோ நீர் எங்களை மன்னிக்கின்றீர். நல்ல ஆயனை போல அப்பா, நல்ல ஆயன் தன் ஆடுகளுக்காக உயிரை கொடுப்பதை விட தலை சிறந்த அன்பு வேறு ஒன்றுமில்லை என்ற வார்த்தையின் பிரகாரம் எங்கள் நல்ல ஆயனாகிய நீர் உம்முடைய அன்பின் நிமித்தமாய் எங்களுக்காக மரணத்தை ருசி பார்த்தீர். என் பார்வையில் நீ விலையேற பெற்றவன், மதிப்பு மிக்கவன் என்று சொல்லி அப்பா உங்க அன்புக்கு எங்களை தகுதியுடையவராய் மாற்றிவிட்டீர். உமது அன்புக்கு அருகதையுடையவராய் நீர் எங்களை மாற்றிவிட்டீர். ஆமாண்டவரே, உம்முடைய பார்வையில் நாங்கள் விலையேற பெற்றவர்கள் ஐயா. இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். உம்முடைய பிரசன்னத்திற்கு எங்களை அர்ப்பணமாக்குகிறோம். உம்முடைய அன்புக்கு எங்களை விட்டு கொடுக்கிறோம். இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகன் மகள் அவர்களுடைய இருக்கிற நிலையோடு கூட பாவ பலவீனங்கள், குற்றம், குறைகள், கடந்த கால வாழ்க்கை, நிகழ்கால வாழ்க்கை, எதிர்கால வாழ்க்கை எல்லாவற்றோடும் கூட அர்ப்பணம் செய்து ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் அப்பா உம்முடைய இரக்கம், உம்முடைய பரிசுத்த அன்பு, உம்முடைய பேர் அன்பு, உம்முடைய மன்னிப்பு தாங்குவதாக, தப்புவிப்பதாக. எல்லா விதமான பாவக்கட்டுகள், சாபக்கட்டுகள், மரணக்கட்டுகள் இருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு நீரே விடுதலையையும் ஆற்றலையும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் நிறைவான அமைதியையும் நீர் கட்டளையிடுவீராக. அப்பா, கட்டப்பட்டிருக்கிற எல்லா விதமான பாவக்கட்டு, சாபக்கட்டு, மரணக்கட்டிலிருந்து பூரண விடுதலையை உம்முடைய பிள்ளைகள் பெற்றுக்கொள்ளும்படி உடைய வானத்தின் பலகணிகளை திறப்பீராக. உடைய பரிசுத்த ரத்தத்தின் வல்லமை ஒவ்வொருவருடைய அப்பா கடந்த கால வாழ்க்கை எல்லாவற்றையும் கழுவி சுத்திகரிப்பதாக. இருதயத்துல மறைந்து கிடக்கிற, ஒளிந்து கிடக்கிற எல்லா விதமான உலகத்திற்குரியவைகள், ஊனியல்புக்குரியவைகள், பாவ நாட்டங்கள், தீய நாட்டங்கள், அடிமைத்தனத்தின் ஆவிகள் அப்பா வேறறுக்கப்படுவதாக. உடைய பரிசுத்த ரத்தம் எங்களை சுத்திகரிப்பதாக. அப்பா, நாங்கள் உலகத்துல வாழ்ந்தாலும் உலகத்திற்கு உரியவர்கள் அல்ல என்பதை உணர்ந்து ஒவ்வொரு நாளும் உம்மீது எங்கள் கண்களை பதிய வைத்து உமக்காய் ஓடக்கூடிய பரிசுத்த வல்லமையை, பரலோக வல்லமை நாங்கள் பெற்றுக்கொள்வோமாக. இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் அப்பா. உடைய தெய்வீக பிரசன்னம், உடைய தெய்வீக ஆறுதல் ஒவ்வொரு நாளும் உடைய பிள்ளைகளை ஆற்றட்டும், தேற்றட்டும், பலப்படுத்தட்டும், திடப்படுத்தட்டும், தூக்கி எழுந்து எங்களை நிற்க வையும் அப்பா. எங்களுக்காக எழுந்தருளி வாரும். உலகமோ உலகத்திற்குரிய பாவமோ இந்த உலகத்தின் தீமையோ எங்களை ஆட்சி செலுத்தாதபடிக்கு, பாவமோ அப்பா பாவ நாட்டங்களோ எங்களை ஆளுகை செய்யாதபடிக்கு அப்பா நீர் எங்களை ஆளுகை செய்வீராக. பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னம் எங்களை ஆளுகை செய்வதாக. அப்பா, உலகத்திற்கு அடிமையாகி போதை பொருட்களுக்கு அடிமையாகி அநேக விதமான உலகத்திற்குரிய ஊனியல்பு நிச்சயங்களுக்கு அடிமையாகி உடல் பரிசுத்தத்தை, உள்ள பரிசுத்தத்தை, ஆன்ம பரிசுத்தத்தை இழந்து போயிருக்கிற என் சகோதர சகோதரிகள், இளைஞர், இளம்பெண்கள், குழந்தைகள், வயது முதிர்ந்தவர்கள் உடைய பரிசுத்த ரத்தத்தினால கழுவி சுத்திகரிக்கப்படுவார்களாக. அப்பா நீரே விடுதலையும் ஆற்றலையும் சுகத்தையும் அப்பா நீர் கட்டளையிடுவீராக. உம்மை நம்பி வருகிற ஒரு மகனையும் மகளையும் நீ ஒரு நாளும் புறம்பே தள்ளுவதில்லை என்று விசுவசிக்கிறோம் ஆண்டவரே. அப்படியாக இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய இரக்கத்திற்கு அர்ப்பணமாக்குகிறோம் ஆண்டவரே. தோ எங்களுக்காக துடிக்கும் அந்த இருதயம், எங்களை அணைக்க விரும்பும் இருதயம், எங்களுக்காக ஒவ்வொருவருடைய வருகைக்காக காத்து கொண்டிருக்கிற அந்த இருதயம் அப்பா எங்களை அரவணைத்து எங்களுக்கு முத்தம் கொடுத்து எங்களுக்கு இழந்து போன அதிகாரத்தையும் அடையாளம் தருகின்ற அந்த பரிசுத்தமுள்ள பேரன்புக்கு அப்பா எங்களை முழுவதுமாய் நாங்கள் அர்ப்பணமாக்குகிறோம் ஆண்டவரே. எங்கள் பலவீனங்களை அர்ப்பணமாக்குகிறோம், எங்கள் குடும்ப சூழ்நிலைகளை அர்ப்பணமாக்குகிறோம். நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற எல்லா போராட்டத்தின் ஆவிகள் அப்பா எங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை விரோதமாக, எங்கள் அர்ப்பண வாழ்க்கைக்கு விரோதமாக, எங்கள் பரிசுத்த வாழ்க்கைக்கு விரோதமாக எழுந்து கொண்டிருக்கிற எல்லா விதமான தீமையின் ஆதிக்கங்களை பரிசுத்த ரத்தத்தின் வல்லமையினால சுட்டெரிப்பீராக, சுத்திகரிப்பீராக, நிர்மூலமாக்குவீராக, ஒன்றுமில்லாமல் போகச் செய்வீராக, அதன் வலிமை இழந்து போகச் செய்வீராக. அப்பா நீரே எங்களுக்காக பாளையம் இறங்கி போராடுவீராக. இன்று காணும் எகிப்தியரை இனிமேலும் காணமாட்டாய் என்று சொல்லி இஸ்ராயல் மக்களுக்காக போராடின எங்கள் பரலோக தகப்பன் அப்பா எங்களுக்காக இறங்கி வருவீராக, எழுந்தருள்வீராக. உம்முடைய மாட்சியும் உம்முடைய மகத்துவத்தையும் வெளிப்படையாய் காட்டுவீராக, வெளிப்படுத்துவீராக. உமது மகிமையை வெளியரங்கமாக்க செய்வீராக. எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம் ஆண்டவரே. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. உம்முடைய தெய்வீக பிரசன்னம், உம்முடைய தெய்வீக சமாதானம் ஒவ்வொருடைய இருதயத்தையும் ஆளுகை செய்யும்படிக்கு ஒப்பு கொடுக்கிறோம். மரணப்படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், குடும்பத்தை தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், குழுமம் குழுமமாயப்பா, ஓ அப்பா, குழுமம் குழுமமாய் பல்வேறு வகையில துன்பப்பட்டு கொண்டிருக்கிற, துயரப்பட்டு கொண்டிருக்கிற, இயற்கை அசம்பாவிதங்களால் பாதிக்கப்பட்டிருக்கிற குடும்பத்தினரால, நண்பர்களால, உறவுகளால கைவிடப்பட்ட நிலையில் இருக்கிற, உண்மை அன்புக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிற, என்னை அன்பு செய்ய யாருமில்லை, என் துன்பத்தில் பங்கெடுக்க, தோள் கொடுக்க, தோழமை கொடுக்க யாருமில்லை என்று சொல்லி தனிமையில் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் அப்பா மனம் கசந்து அழுது கொண்டிருக்கிற, வேதனையோடு வருந்தி கொண்டிருக்கிற, எதிர்காலத்தை குறித்த கவலையோடு இருக்கிற பிள்ளைகளுடைய எதிர்காலம், தன்னுடைய எதிர்காலம், குடும்பத்தினுடைய பொருளாதார நெருக்கடி என்று சொல்லி எல்லா பக்கமும் நெருக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு எங்கிருந்து எனக்கு உதவி வரும் என்று சொல்லி பரலோகத்திற்கு நேராக கரங்களை உயர்த்தி உம்மை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு பரலோகம் திறக்கப்படுவதாக. உடைய பரிசுத்த அன்பினாலும் இரக்கத்தினாலும் உடைய பிள்ளைகளுக்கு அப்பா நீர் இரக்கம் பாராட்டி உதவி செய்யும்படிக்கு அர்ப்பணித்து ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஜெப வேளையில இந்த இரவு நேரம் முழுவதும் அப்பா இதோ உம்முடைய இரக்கத்திற்கு உம்முடைய அன்புக்கு எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம். மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள் நல்ல மரணத்தை பெற்றுக்கொள்வார்களாக அப்பா. இந்த இரவு வேளையில உம்முடைய சமாதானம், உம்முடைய சந்தோஷம் ஒவ்வொருடைய குடும்பத்தையும் நிரப்புவதாக. குறிப்பாக எங்கள் அருகாமையில் இருக்கிற, எங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லா உறவுகள் மத்தியிலும் உம்முடைய தெய்வீக பிரசனமும் சமாதானமும் தங்கும்படி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. அப்படியாக எங்களிடம் ஜெப உதவி கேட்டிருக்கிற பிள்ளைகள், நாங்கள் ஜெபிப்பதாய் வாக்கு கொடுத்திருக்கிற பிள்ளைகள் யாவரையும் உம்முடைய இரக்கத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம். தொடர்ந்து இந்த இரவு நேரம் முழுவதும் உங்க மடியில நிம்மதியான உறக்கத்தை பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவினுடைய அதிகாரம் உள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்க ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகில் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுது எங்கள் மரணத்தில் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இஜெப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.